ஒரு பலமான போர் வீரர் பல எதிரிகளை சமாளித்து பெருமை பெறுகிறார். அவரது வலிமை மற்றும் சமூகத்தின் ஒற்றுமை பற்றிய பாடல் இது. தீஞ்சேற்று யாணர் துறை:செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் தீஞ்சேற்று யாணர். சொல்லியது பெருஞ்சேரலின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் இனிய பாகானது இடையறவின்றிப் புதுவரவாய்க் கிடைப்பது என்னும் நயம் தோன்றத் தீஞ்சேற்று யாணர் என்றதால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில்கிழார். இரும்புலி கொன்று பெருங்களிறு அழூஉம். அரும்புரி வயமான் அனையை பல்வேல். பொலந்தார் யானை இயல்தேர்ப் பொறைய. வேந்தரும் வேளிரும் பிறரும் கீழ்ப்பணிந்து. நின்வழிப் படா ராயின் நென்மிக்கு. அரையுறக் கரும்பின் தீஞ்சேற் யாணர். வருநர் வரையா வளம் வீங்கு இருக்கை. வன்புலன் தழீஇ மென்பால் தோறும். அரும்பறை வினைஞர் புல்லிகல் படுத்துக். கள்ளுடை நியமத்து ஒள்விலை கொடுக்கும். வெள்வரகு உழுத கொள்ளுடைக் கரம்பைச். செந்நெல் வல்சி அரியார் தத்தம். பாடல் சான்ற வைப்பின். நாடுடன் ஆடல் யாவனது அவர்க்கே. பலவாகிய வேற்படை வீரர்களோடு பொன்மாலை யணிந்த போர்க்களிறுகளையும் விரைய செல்லும் தேர்களையும் உடையனான பொறையனே, நீதான் பெரிய புலியைக் கொன்றுவிட்டு அதனையடுத்துப் பெரிய களிற்றையும் தாக்கிக் கொல்லும் வரிகளையுடைய வலிய சிங்கத்தினை ஒப்பாவாய். இருபெரு வேந்தராகிய சோழபாண்டியரும் வேளிர்குலத் தலைவர்களும் மற்றும் பிற குடித்தலைவர்களும் நின் திருவடி கீழ் பணிந்து நின் ஆணையின்படியே நடவாராயின். நெல்வளத்தால் மிகுதிப்பட்டதாகியும் அறுக்கலுற்ற கரும்பின் இனிய பாகமாகிய புதுவளத்தினை வருவார்க்கெல்லாம் அளவின்றிக் கொடுத்திருப்பதுமாகிய வளம் மிகுந்த ஊர்களைக் கொண்டவான அவர் நாடுகள் எல்லாம் தம் மென்புலத் தன்மைகெட்டு வன்புலத் தன்மையைத் தழுவிவிடுமே. மருதப் பகுதியாகிய மென்புலப் பகுதிகள் தோறும் அரிய போர்ப்பறைகளைக் கொண்டோராகிய போர்த்தொழிலோர் அவ்வவ்விடங்களைக் காப்பவருடன் அங்கங்கே சிறுசிறு போர்களைச் செய்தபடியிருப்பர். அங்ஙனம் போரிட்டுப் பெற்ற பொருளைக் கள்ளுக் கடைகளையுடைய தெருவிடத்தே சென்று தாம் உண்ணும் கள்ளுக்குரிய சிறந்த விலையாகவும் தருவர். உழுது வெள்வரகு உணவையே கொள்ளும் வலிய காட்டு நிலப் பகுதிகட்குச் சென்று தங்கியிருத்தலையும் அப்பகைவர் அதன்பின் செய்பவராவர். செந்நெல் அரிசியாலான உணவினை உண்டறியாதாராகிய நிலையினையும் அடைவர்.
இத்தகைய நிலைமையை அடைந்துவிட்ட அவர்கட்குப் புலவர்களாற் பாடுதற்கு அமைந்த சிறந்த ஊர்களையுடையவான தங்கள் நாட்டினை ஒருங்கே ஆள்வதென்பதும் எவ்வாறுதான் இனி இயலுமோ? பணிந்து போகாத பகையரசர் தம்முடைய வளநாட்டை இழந்தவராக எஞ்சிய தம்முடைய படைமறவருடன் காட்டுப் பகுதிக்குள் சென்று மறைந்து வாழும் புல்லிய வாழ்க்கையினராகிக் கழிவர் என்றனர். எறும்புலி பெரிய புலி. பெருங்களிறு பெரிய போர்க்களிறு. பொறி கோடுகள். வயமான் சிங்கம். சிங்கம் பெரும் புலியைக் கொன்றதாயினும் அதனாற் சொரிந்து களைத்துக் கிடந்து விடாமல் அடுத்துவரும் பெருங்களிற்றையும் கொன்றுவிடும் ஆற்றலைப் பெற்றிருப்பது. அவ்வாறே பெருஞ்சேரலும் பகைவரை ஒவ்வொருவராக அழிக்கும் ஆற்றலையுடையவன் என்பதாம். அதனாற் சோர்வு கொள்ளான் என்பதும் வெற்றி அவனதேயாகும் என்பதும் இதனால் அறியப்படும். போலந்தார் பொன்மாலை. இயல்தேர் விரையச் செல்லும் தேர். வேந்தர் சோழ பாண்டியர். அரையிறு கரும்பு அறுத்தலையுடைய கரும்பு, இதுதான் நெல். வயல்களில் பயிருக்கு இடையிடையே கிளைத்திருப்பதாகலின் நெற்கதிர் முற்றி விளைவதற்கு முன்பாக இக்கரும்புகளை அறுத்துவிடுவர் என்பதாம். பயிரின் அறுவடைக்குப் பின்னர் கரும்பு பயன்தரும். அப்படி விளையும் துணைப்பயிரான கரும்பின் மிகுதியை அதன் சாற்றை வருவார்க்கெல்லாம் வரையாது கொடுக்கும் வழமை சிறப்பாற் கூறினர். இருக்கை ஊர்கள் இருப்பிடங்கள். வன்புலம் காட்டுப்பகுதி. மென்பால் மருத நிலப்பகுதி. போரின் விளைவாலும் காப்பாரின்மையாலும் மென்புலம் வன்புலமாகத் திரியும் என்று கொள்ளுக. புல்லிகல் சிறு சிறு சண்டைகள். நியமம் கடைத்தெரு. ஒள்விலை என்று சொன்னது கள்ளுக்கு உரிய விலையைக் கணக்கிட்டுத் தராமல் தம்பாலுள்ள பொருளை அதற்கு பன்மடங்கு அதிகமாகவே அள்ளித் தருதல். வெள்வரகு வெள்ளை வரகு வரகுத்தானியத்துள் இது ஒருவகை. இப்போது பரவலாகக் கிடைப்பது கேழ்வரகு. இது கருஞ்சிவப்பு நிறமானது. கொள்ளுடை கரம்பை உணவாகக் கொள்ளுதலையுடைய காட்டுப்பகுதி நிலம் தோற்றோர் தம் மருத நிலத்து ஊர்களை விட்டகன்று காட்டுப் பகுதிகளிற் சென்று மறைந்து வாழும் புல்லிய வாழ்வினர் அவர். பாடல் சான்ற புலவராற் பாடுதல் பொருந்தி வைப்புவர். இதனாற் பகையரசரது அழிவுகூறிப் பெருஞ்சேரலது வெற்றி சிறப்பை வியந்து உரைத்தனர். வேந்தர் என்றது சோழ பாண்டியரையும் வேளிர் என்றது ஐம்பெரு வேளிரையும் பிறரும் என்றது இவரல்லாத பிற குறுநிலத் தலைவர்களையும் வேற்று நாட்டரசர்களையும் குறிக்கும் என்னலாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.